எங்கள் வீட்டில் சின்னதாக ரெண்டே ரெண்டு கன்று தான் வல்லாரக்கீரை வச்சேன். இன்றைக்கி படர்ந்து போய் எங்கள் காம்பவுண்டே ஃபுல்லாக கவர் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு கீரை கிடச்சிருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி நான் மொத்தமாக கடைய போகிறேன். நிறைய பேருக்கு இப்போலாம் ஞாபக மருதி பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கீரையை வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கணும். பொரியலாவோ குழம்பாவோ எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்னைக்கு கீரை கடையில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த முனியில காம்பை ஃபுல்லாக எடுத்துட்டு வெறும் கீரையை மட்டும் தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கப்பளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், சின்ன சைஸ் அளவுக்கு புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கழுவி வச்சிருக்க கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் மட்டும் போட்டு எடுக்க போகிறோம். புளி சேர்த்து தான் செய்யணும் கிடையாது, சேர்க்காமலும் செய்யலாம். புளி சேர்த்தா கொஞ்சம் லேட் ஆனாலும் நம்ம கீரை கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம புளி கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். ரெண்டு விசில் கொடுத்தாலே போதும், கீரை பருப்பு எல்லாமே வெந்துடும். வேக வச்சதுல தண்ணி இருக்கும். தண்ணியும் கீரையும் தனியாக பிரிச்சிட போகிறோம். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பருச்சட்டியில் போட்டு மொத்தமாக கடைஞ்சிக்கலாம். மொத்தமாக சேர்த்து கடையும் போது கீரை வந்து கிடையாது. அதனால தனித்தனியாக பிரிச்சுட்டு நம்ம கடையிறோம். அரைப்படாமலும் இருக்கும். அதனால தனியாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி கடையும் போது நல்லா மையாக நம்ம அதை கடைஞ்சி எடுத்துடலாம். கல் உப்பு போட்டு ஃபர்ஸ்ட் கடைஞ்சிக்கலாம். கல் உப்பு போட்டு கடையும் போது அந்த பருச்சட்டியில் போய் நல்லா கறக்கு முறுக்குன்னு கடைய முடியும். உப்பு போடாமல் நீங்கள் கடைஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்காது. கடைஞ்சி முடிச்சாச்சு. தண்ணி ஏற்கனவே எடுத்து வச்ச பாருங்க, அதையும் பருச்சட்டியில் சேர்த்து மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கிற பேன் எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில், கடுகு, பூண்டு, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலர் மாற வரைக்கும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் கீரையில நம்ம சேர்த்துக்கலாம். சூடான ரைஸ் சேர்த்து கீரை குழம்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு வாரத்துல ஒரு நாளாவது கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஞாபக சக்தி திறனை அதிகரிச்சு கொடுக்கும். இந்த கீரையில ஞாபக சக்தி மட்டும் இல்லைங்க, பல பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய மருத்துவங்கள் அதிகமா இருக்குது. வாரத்துல ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.